சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாகியிருப்பாங்க. அங்கே சிசிடிவி ஒர்க் ஆச்சா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் பதில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பேசிய annamalai, நிர்பயா கேஸில் சிசிடிவிக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்குனாங்களே, எப்போ பார்த்தாலும் மத்திய அரசு நிதி கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, நிர்பயா கேஸ்க்கு சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் பொருத்தணும் அப்படின்றதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சு, ஏன் anna university மாதிரியான ஒரு பெரிய இடத்துல சிசிடிவி கேமரா கூட உங்களால் பொருத்த முடியல அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி கேட்டிருக்காரு.
நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார். ஏன் சார் ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணா யூனிவர்சிட்டியில தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு லொட்டு சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்றியா? வெக்கப்படலையா நீ? எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை. அப்ப நிர்பயா ஃபண்டு எங்க போச்சு? நிர்பயா ஃபண்டு கொடுத்ததே இதுக்கு தானே. நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம்? முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில நாலு சிசிடிவி போடுற கொடுத்தோமா? எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம்? இதுக்கு தாங்க கொடுத்தோம். அடிப்படையே இல்லை. கேட்டா யூஜிசி கமிஷன் கமிஷன் நாமினி வரணுமா? ஏன் உனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில சிசிடிவி வைக்கிற துப்பு இல்ல, நீ யூஜிசி கமிஷன் நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க. வெக்கமால உனக்கு, வெக்கமால. யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாங்கன்னா, இந்த சந்தான முதல்ல பேசுவார்ல லொல்லு சபால, இந்த யூஜிசி கமிஷன் அப்படியே வந்தாங்கன்னா, ஏன் கொடுத்ததுல ஒரு யூனிவர்சிட்டிக்கு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டியாடு. கேட்டா நாளை காலைல கோவிச்செழியன் சொல்லுவார், அது வந்து யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாருன்னா மத்திய அரசு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் கருதுவோம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? கேட்பது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில கேட்டா வளர்ந்த நாடு, one trillion dollar economy, one trillion bloody one trillion dollar economy. ஒரு காலேஜ்ல பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல. ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்ன புடுங்க போறீங்க? One trillion dollar economy Ambani Ambani உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு பத்து முதலாளிகள் உருவாக்கி ஒன் ட்ரில்லியன் டாலர் டிக் போடுறக்கா, இல்ல ஏழை மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக அரசு? என்ன கேட்கற கேள்வி நியாயம் இருக்கு? ஒன் ட்ரில்லியன் டாலர் என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்கறேன். anna university சிசிடிவி வேலை செய்யாது, பஸ்ல பேருந்து ஓட்ட, மேலே ஏறினா எப்ப இடிஞ்சு விழுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா? இது வெக்கமா இல்லை உங்களுக்கு?
இந்த கேள்வி நியாயமானது தானே?